நல்லா கொதிக்குதுனே.
ஓ எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. அம்மோய்
கொஞ்சம் கறிவேப்பிலை பச்சையாகி கொஞ்சம் போட்டுடுவோம் இறக்குறதுக்காக.
வேறு லெவலில் கொதிக்குது. வாசமண்டா வேறு லெவலில் இருக்கப்பா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 பொருட்களை எடுத்து இந்த சூப்பு வந்து வைக்கிறாங்க.
உப்பு
உண்மையிலேயே உப்போட வந்து 16 உப்பு.
சின்ன ஒரு அடுக்காக துள்ளு. ஆய் செருப்பும் போடலை,
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தியாக்கள் விறகு முறிச்சிட்டு வந்து கொண்டிருக்காங்க.
செருப்பும் போடலடாப்பா. ரெண்டு பேர் பிடிச்சி நாங்கள் வெட்டுறோம்.
இவ்வளோத்தையும் வந்து சேர்த்து தான் இந்த சூப்பை வந்து தயார் செய்ய போகிறாங்க. வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
நான் உங்கள் ஜதிசா.
நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சித்தி சொல்லுங்கள்.
நாங்கள் நாட்டுக்கோழி பிராத்து வைக்க போகிறோம் இன்றைக்கு.
பயங்கர டேஸ்ட்டாக இருக்க போது, அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு சித்தி சொன்னாங்க நாட்டுக்கோழியில் உங்களுக்கு எல்லாம் சூப்பு வச்சு தாரேன், உண்மையிலே குடிச்சு பாருங்கள். ஏனெண்டா வயிற்றில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் க்ளீன் பண்ணிட்டு போயிருமா. அப்போ எல்லா அடுத்த நிறைய பொருட்கள் போட போகிறாங்களாம், அந்த மசாலாக்கள் எல்லாம் நிறைய போட்டு ஒரு நாட்டுக்கோழியில் ஒரு சூப்பாம். இந்த கோழியை பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சின்ன கோழி குஞ்சு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க. சின்ன கோழி குஞ்சில் இது வந்து அந்த சப்பாத்து கோழி நம்ம சொல்லுவாங்க நாட்டுக்கோழியில். இப்போ இது வந்து 5 மாதம் அப்படி முடிஞ்சுது, 5 மாதம் முடிஞ்சுது, பெருசாக வளராது. இதில் மொத்த இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ அப்படி அதுக்குள்ளாம் இதில் பெரிய கோழியை வளரும், 1 கிலோ அப்படி என்ன சுற்றி இந்த அவ்வளோ பெருசாக வராது. அதனால் இந்த கோழியை எடுத்திருக்கோம். அதுவும் கருங்கோழி, கருப்பு கோழி. அப்போ
ஆனால் பாரம் அரை கிலோ இறைச்சி வருங்க இப்போ இதில்.
சின்ன பாறை ஒன்று இருக்கு ஒரு அளவான இது போதும். ஏண்டா சூப்பு கண்டைக்குள்ளே பெரிய ஆகலும் முத்தின கோழியும் எடுக்கப்படா, கடும் பிஞ்சு கோழியும் எடுக்கப்படா. ஒரு அளவான இந்த பருவத்தில் 5 மாதம் 4 மாதம் என்ன சித்தி அப்படி பிடிக்க சொன்னாங்க.
ஓ சின்ன கோழி தான் நல்லா.
நம்ம வந்து நம்மளுடைய பலத்தை இதில் பிடிக்கிறோம்.
அண்ணா
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆள் அறிமுகப்படுத்தணும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடியோக்கு இன்றைக்கு ஒரு அக்கா வந்திருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தான் இன்றைக்கு ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி சூப்பு வச்சு கொடுக்க போகிறோம். அக்கா எங்களோட வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா?
ஓம் தம்பி, பார்க்குறேன்.
எப்படி இருக்கும்?
நல்லா நல்லா போட்டிருக்கேன், நல்லா பார்க்குறேன்.
சித்தி எப்படி சமைப்பாங்க?
ஆ சூப்பர் தம்பிப்பாவு.
நல்லா சமைப்பாங்கண்ணே.
ஆ
ஓகே, இன்றைக்கு வந்து சித்திர கையால் அக்காவுக்கு வந்து நாட்டுக்கோழி சூப்பு வச்சு கொடுக்க போகிறோம்.
ஓ நீங்களும் வாங்கள் இப்படி வார மாதிரி அது பிள்ளைய போல நீங்களும் வாங்க, நான் சமைச்சு தருவேன்.
சமைச்சு தருவோம், நீங்களும் கண்டிப்பாக வரலாம். ஓகே, அக்காவோட பேர் வந்து அறிமுகப்படுத்த மறந்து வைத்தேன். அக்காவோட பேர் என்ன?
ஜதிசா.
ஜதிர்சா அக்கா. ஜதிர்சா அக்கா மாதிரி நீங்களுமே வந்து கண்டிப்பாக வரலாம். இப்போ எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். என்ன சித்தி?
ஓ
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
விறகு இறக்குற ஒரு ஆள் சின்ன ஆள்.
அம்மாடா, கொண்டி உடைச்செடுத்தா தான் துண்டு துண்டா.
நல்லா இருக்கும்.
ஓ, அடுப்புக்குள்ளே வைக்கிறதுக்கு ஈஸியாக கிடக்குது.
பார்த்தீங்களா, இந்த அக்காவுக்கு வந்து சரியான ஆசை இந்தியாவில் நிற்கிற சின்ன அக்காவுக்கு நம்மட என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்படி கிராமத்து சமையல் எல்லாம் சாப்பிடணும். இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழி சூப் வந்து வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால் விறகு முறிக்க அவங்களும் வந்துட்டாங்க. நிற்க சொல்ல அவங்களும் வந்து விறகு முறிக்க வந்தவங்க. அதாவது நானும் வந்து விறகு முறிக்கிறேன். ஏன்டா அவங்களோட வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்புலாம் சமைக்கிறேன். அப்போ கேஸ் அடுப்பு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்திருக்கும் இப்போ அவங்களுக்கு. அனுபவம் எப்படி இருக்காக்கா உங்களுக்கு?
நல்லா இருக்கு, இடமெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
அது பார்க்குறது தானே வந்தேனே.
பார்க்க வேண்டும் ஆசையா இருந்துச்சு.
அதானே அதானே.
ஆட்டம் தரது ஓடியோ.
இந்த வயலெல்லாம் இருக்குதானே சுத்தி நல்லா காட்சி
ஓ,
சரி போதும், உரம் எடுக்கிறானே. ஆய், செருப்பும் போடல,
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தியாக்கள் விறகு முறிச்சிட்டு வந்து கொண்டு இருக்காங்க.
செருப்பும் போடலடாப்பா. ரெண்டு பேர் பிடிச்சி நாங்கள் வெட்டுறோம். ஆனால் சின்ன கோழி தான், சூப்பு வைக்கத்தானே.
நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஓ, நாட்டுக்கோழி தானே.
ம்
ஒயில ரெண்டா தான் அது. பாடா, இதை கொஞ்சம் பெருசாக அடுக்கலாம் தானே.
எலும்புகளை பெருசாக போடுவோமே சித்தி,
ம்.
மற்ற அந்த இறைச்சி துண்டுகளை வந்து சின்னதாக போடுவோமே.
ஓ,
என் ஏற்கனவே நாங்கள் ஒரு தடவை போட்டேனே, எலும்புகளை பெருசாக போட்டேன், இறைச்சியை சின்னதாக போட்டேன். அப்போ அதனால டேஸ்ட்டாக இருந்தது.
எலும்பு கடிச்சு இந்த இது சூப்பு குடிக்கக்குள்ள எலும்பை கடிச்சு கடிச்சு குடித்தா சரி.
ஆமாம். ஓ
இதை எடுத்து எறிஞ்சிடுள்ளே. ம், அது
அக்கா அனுபவம் எப்படி இருக்குக்கா?
நல்லா இருக்கு பார்க்க.
சந்தோஷமாக இருக்கீங்களா இங்கே?
ஓ, நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷமானே
ம்
எப்படியான இடத்துக்கு வந்தாலே சந்தோஷம். என்ன எதுசா,
ம்
அக்கா? நாங்கள் விற்காண்டு.
அதுதானே எனக்கும் விருப்பம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு சமைக்கிறான்.
ம்.
இங்கே இருக்கத்தான் விருப்பம். ஆனால் சின்ன வீடு தான், என்ன செய்கிற, சமாளிச்சுட்டு இருக்கிறான் ஆட்கள். அங்கே போய் கேஸ் அடிச்சு அடி அடுப்பு எடுத்துட்டு ருசி இல்லை கறிக்கு சமையலுக்கு. நம்மளோட விறகு அடுப்பில் சமைக்கிற மாதிரி மண் சட்டியில் சமைக்கிற மாதிரி கறி ருசியே வேறு இதில் இல்லை.
ம் இல்லை, மண் இந்த அடுப்பில்.
கேஸ் அடுப்பு வந்து வேகமாக கொதிக்கிறது தானே கறி.
ம்
அதிலிருந்து கேஸு அடுப்பு சமையல் கொஞ்சம் இது நல்லா இல்லை.
என்ன மாதிரி சமைச்சாலும் இந்த அடுப்பில் சமைக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கிறது.
ஓ, இப்போ துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டினா சரி. இறைச்சி ஃபுல்லாக வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகாய், தக்காளி பழம் சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி எடுங்களாம்.
ஆ ஆ சரி.
சூப்பு வைக்கிறதுக்கு தெரியும் தானே. அப்படி எடுத்து அப்புறம் உடலுக்கு ஓட்டு குத்தணும் நம்ம. மிளகு, வெள்ளைப்பூடு, மல்லி, செத்த மிளகாய் எல்லாம் குத்தி எடுக்கணும்.
ம். தனி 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 தனியானே.
ஓ, தனியாக தனியாக போட்டு குத்தி போட்டு தான் போட்டு சூப்பு வைக்கிறது. அப்போ வாயு தன்மையெல்லாம் போகும். ஒரு மாதத்தில் ஒரு தரம், ஒரு கிழமைக்கு ஒரு தரம் வச்சு குடித்தா நல்லா இருக்கும்.
அப்படி எஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ துண்டா எடுத்துக்காங்கண்டு. இவ்வளவே போதும். அதாவது இதை விட சின்ன துண்டா எடுத்தாலும் பரவாயில்ல, இது கரைஞ்சிரும். அது என்ன சித்தி?
ஓ, கரைஞ்சிடு. அது ஊற போடுறா நீ.
கரைஞ்சிரும். இப்போ எல்லாம் போடுற நேரம், ஓ எல்லாம் போடுற நேரம் கரைஞ்சி வரும் என்ன சித்தி?
ஓ
இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஈரல், அடுத்த கல் ஈரல், இதயம், அது ரெண்டு மூன்றுமே வந்து இருக்குது. இஞ்சால அக்கா வந்த அக்கா வந்து வெங்காயத்தை உடைச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து என்னென்ன செய்ய போகிறீங்க வந்த அக்கா? இப்போ உங்களுக்கு என்ன வேலை?
நான் வெங்காயம் உடைக்கேன், இப்போ கொச்சிக்காய் ஒன்று தானே, வெள்ளைப்பூடு எல்லாம் இப்போ உடைச்சி வைக்கணே.
ஓ, வெள்ளைப்பூடு உடையுங்க, ஒன்று உடையுங்க. ஓ,
வேலை வாங்குறோம்னு பார்ப்பாங்க வீடியோவில். உங்களுக்கு சந்தோஷம் தான் இப்படி செய்கிறேன்?
ஓ.
என்னண்டா அக்காவுக்கு சந்தோஷம் தான், அவ சமைக்கணுமென்றடி அவன் சேர்ந்து தான் வந்துக்காங்க. அப்புறம் வேலை வாங்குறாங்கன்னு நினைப்பாங்களே.
அது பிரச்சனை இல்லை, பொம்பளையில எல்லாரும் செய்யத்தானே வேணும்.
ம்.
அது சரி. வெங்காயம், அடுத்து வந்து வெள்ளைப்பூண்டு, அடுத்த தக்காளி பழம், அடுத்து வந்து பைத்தங்காய், அப்படி இந்த சூப் வைக்கிறவங்க நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. அதாவது ஒன்று ஒன்றா வெட்டி வச்சோன்னா நான் காட்டுறேன் என்னென்ன பொருட்கள் வெட்டுறாங்கன்றது வந்து பாருங்கள்.
மரவள்ளி கிழங்கு துண்டு துண்டாக வெட்டி எடுத்துருக்கோம். பிறகு இறைச்சி துண்டு துண்டாக வெட்டி எடுத்தோம். தக்காளி பழம் வெட்டுறோம் துண்டு துண்டா.
இந்தளவு துண்டு போதும் என்ன சித்தி?
ஓ, அப்புறம் வெங்காயத்தையும் வெட்டி பச்சை மிளகாய் 2 போட்டால் போதும். செத்த மிளகாய், பிறகு வந்து மிளகு, பிறகு வெள்ளைப்பூடு, மல்லி, செத்த மிளகாய் முழுதும் உரல்ல இடிக்கணும்.
இடிக்கணும் என்ன?
ஓ ஓ, அது இப்போ நான் இப்போ வெட்டி எடுக்கிறத தான் வெட்டுறேன்.
இடித்து வேறு வேறு எடுக்கிறது அது என்ன?
இடிக்கிறத ஒன்று இன்னும் எடுக்கலை. பச்சை மிளகாய் 2 போதும், நிறைய தேவையில்லை. ஏன்னா செத்த மிளகாய் தான் நான் உரல்ல போட்டு இடிச்சு எடுக்க போகிறேன். அதுக்காக கொஞ்சம் போடணும், 2 மிளகாய் போட்டால் போதும். சின்ன கோழி தானே. சரி, இது போதும். அதுக்கு பிறகு வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, உரல்ல குத்துறது குத்த போகிறோம்.
பைத்தங்காய் வெட்டலையா சித்தி?
ஓ, பயத்தங்காயம் கொஞ்சம் வெட்டுவோனே, அதையும் எடுத்து வச்சுட்டு.
ஆமாம்,
சூப்புக்கு பயத்தங்காயம் போடுறேனே.
ஓ,
பைத்தங்காயம் போட்டால் நல்ல மக்கா. பைத்தங்காய் இல்லைண்டா கவுப்பியல் போடுவாங்க, கவுப்பி எல்லாம் போடுவாங்க.
ம்.
உருளைக்கிழங்கு கரெக்டு வாங்கலனே,
ஓ, அது நான் மறந்துட்டேன். அதோட சேர்த்து நீங்கள் உருளைக்கிழங்கு கரெக்டுகள் போடுங்க.
கொஞ்சம் வாங்கி.
உருளைக்கிழங்கு பதிலாக தான் நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு வாங்கினேன் சித்தி.
ஆ, மரவள்ளி கிழங்கு.
கரெக்ட் மட்டும் வாங்கலை.
பயத்தங்காய் தக்காளி பழம் மரவள்ளி கிழங்கோட இறைச்சியோட சேர்த்து பயறு உளுந்து அப்படியானது சேர்த்து கொண்டா கவிப்பு எல்லாம் சேர்த்து கொண்டா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும்.
ம்.
ஏன்னா உள்ள இப்போ ஒரு தரம் நம்ம இந்த தரம் இப்போ இப்படி ஊற போட்டு சாப்பிட்டு பார்க்குறோன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு தரம் இன்னும் கொஞ்சத்தை சேர்த்து எடுக்கலாம்.
ஓ, நல்லா இருக்கும். ம்.
அதுலேனே எப்படி வாய்க்கு ருசியாக இருக்கோ, ஓ ஓ எப்படி நம்மளுக்கு ருசியாக இருக்கோ அதே போல் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து சாமான் போட்டு பார்க்கலானே.
ம். நம்ம இப்போ செய்கிறத பார்த்து பிறகு செய்யலாம்.
கறிவேப்பிலை வந்து தோட்டத்துக்குள்ளே நான் முறிச்சு முறிச்சு இப்போ மரமும் இல்லாமல் போகுது. ஒவ்வொரு நாளும் உடைச்சு உடைச்சு எடுக்க எடுக்க மரம் என்ன செய்யும்? கறிவேப்பிலை பச்சை கறிவேப்பிலை போட்டால் தான் நல்ல சுவையாக இருக்குன்னு சொல்லி நான் எடுத்துருக்குறேன்.
நல்ல பெரிய பெரிய இல்லைண்ணா, பச்சை செழிப்பா இருக்கு.
ஓ இவ்வளோ நல்ல இது கண்டில்ல. ஒவ்வொரு நாளும் நான் உடைச்சு உடைச்சு எடுக்கிறேன். அதில் போய் நம்மட வீட்டை விட்டு தின்னு எங்கே தேடி போகிறேனே. நாய்க்கு இறைச்சி மணத்து ஓடி ஓடி திரியுது.
ஓகே, அடுத்ததாக வந்து பைத்தங்காய். பைத்தங்காய் பாருங்கள் எவ்வளோ சின்ன எடுத்துருக்காங்கன்னு சித்தி.
எல்லாம் அவியணும், நல்லா ஊறி அவியணும்.
இறைச்சில எல்லாம் செண்டு பிடிக்கணே.
இப்போ இந்த மண் சட்டியோ இந்த மண் சட்டி நிறைய தண்ணி ஊற்றி வச்சு இந்த இப்போ இதுக்கு வரும் வரைக்கும் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கு பிறகு தான் எல்லாம் ஊறி அந்த தண்ணியோட பிடிக்கும். நம்ம அதில் எடுத்து குடித்தா சரி.
ஓகே ஓகே, பயங்கர டேஸ்ட்டாக இருக்க போது இன்றைக்கு.
ஓ செத்த மிளகாய் இடிச்செடுப்போம். செத்த மிளகாய் உரல்லை குத்தி எடுக்கணும். அதில் இது கொஞ்சம் இருக்கட்டும் இப்படி. ஆனால் செத்த மிளகாய் நிறைய போட தேவையில்லை, கொஞ்சமாக போட்டு மிளகு கொஞ்சம் கூட போடலாம்.
ம்.
மிளகு ஏன்னு சொன்னால் உள்ள கூட போடணும். அது வந்து நம்மளோட வயிற்றுக்குள்ளே குளுமையாகும்.
ம்.
செத்த மிளகாய் வந்து என்ன உரைப்பு வந்து அது அலிசருக்கெல்லாம் சரி வராது.
ம்.
அதுக்காக வேண்டி கொஞ்சம் செத்த மிளகாய் நம்ம பச்சை மிளகாயெல்லாம் குறைச்சி மிளகு போடலாம்.
ஆ, மிளகுலாம் கூட போடணுமே.
ஓ மிளகு கொஞ்சம் கூட போட்டோம்னு சொன்னால் எல்லாம் ருசியாயும் இருக்கும்.
ம்.
அதுக்காக தான் கொஞ்சம் மிளகு கூட போடுறது. சரி.
வெள்ளைப்பூடும் நிறைய போடணுமா?
ஓ வெள்ளை பூடு நல்லா போட்டால் தான் நல்லா சுவையாக இருக்கும்.
ம்.
ஏனண்டா இப்போ நம்ம ஊரைத்தானே போடுறோம் இப்போ.
ஓ.
சரி, இவ்வளவு போதும். இந்த இடித்து வச்சிருக்கிறோம் செத்த மிளகாய் இவ்வளவும் போதும், நிறைய தேவையில்லை.
ம்.
சரி, இப்போ நான் வந்து மல்லி கொஞ்சம் இடிச்சு எடுக்க போகிறேன். மல்லி வந்து இவ்வளவும் போதும். இன்னும் கொஞ்சம் போடுவேனே. கொஞ்சம் கூட தண்ணி விட்டால் தானே எல்லாரும் குடிக்கலாம்.
சின்ன ஒரு துள்ளு கொஞ்சம் மெதுவாக இடிப்போம். மல்லி இடிவட்டத்து மல்லி இறக்கி போட்டு மிளகு இடிப்போம். அதுக்கு பிறகு ஏனண்டா இடிவட்டத்தது நல்லா. இது வந்து மல்லி நல்லா மணக்குதுனே, கமகமண்டு.
ம் கம்ம.
அதான் இப்படித்தான் மணக்கும். அந்த நம்ம ஊறல் போட்டு போட்டு பார்த்ததுக்கு பிறகு கமகமண்டு மணக்கு நல்லா.
ம்.
சரி, மிளகும் போட்டால் போதும். மிளகு அது அப்புறம் சின்ன சீரகம் கொஞ்சம் இடிச்செடுப்போம். அதோட சேர்த்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம் தான்.
ஏனென்று பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சின்ன சின்ன இதானே, டக்குன்னு இடிபட்டுரும். என்ன சித்தி?
ஓ, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடிச்சுட்டா சரி,
எல்லாம் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் வாங்கி வாங்கி. இது வந்து பெரிய சீரகம். கொட்டுங்க பார்ப்போம், கையில் கொட்டுங்க சித்தி, கையில் பார்ப்போம். பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் எல்லாம் வந்து போடப்படுது.
நிறைய போட தேவையில்லையா?
இவ்வளோ போதும் என்ன சித்தி?
ஓ, மிளகும் போட்டு இடிச்சிடுவோம். மிளகு பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் பாருங்க.
ஆமாம்.
மாவா பைத்து
ஓகே, இதில் வந்து 3 பொருட்கள் சேர்ந்துருக்கான். மிளகும் பெருஞ்சீரகமும் சின்ன சீரகமும். அடுத்தது வந்து மல்லி, அடுத்து மிளகாய் செத்தல் மிளகாய்,
செத்த மிளகாய், வெள்ளைப்பூடு
அடுத்தது வந்து வெள்ளை பூண்டனே.
வெள்ளைப்பூடு கொத்துனா அது வந்து முடியுது.
நாம் அடுக்கணுமா?
மர உரல் ஒன்று வாங்கணும் என்ன சித்தி நம்ம?
ஓ,
அடுத்த கட்டமாக மர உரல் ஒன்றுலாம் இனி இடிக்கிறேன்.
அதை இறக்கி வச்சுட்டு
ஓகே பாருங்கள், வெள்ளை பூண்டும் ரெடி.
வெள்ளைப்பூடு குத்தி எடுத்துட்டு
அதாவது வெள்ளைப்பூடையும் அடுத்த மல்லியும் இந்த இருக்க 4 பொருட்களையும் போட்டாலே வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு இதுவுமே இருக்காது, கிளியர் ஆயிரும். கேஸெல்லாம் வந்து வெட்டால் வந்துடும். ஆனால் அதோடு சேர்த்து இங்கே பாருங்கள் எவ்வளோ பொருட்கள் வந்து நீ சேர்க்க போகிறோம். அது பயங்கர டேஸ்ட்டான ஒரு சூப்பாக இருக்கும். இந்த வெள்ளை பூண்டு குத்துன உடனே ஒரு வாசம் ஒன்று அடிக்குது கமகமண்டு.
கொறுக்காய்
அடுத்தது வந்து கொருக்காய் புளி.
இது போதும். மிளகு தக்காளி பழம் எடுத்துருக்கு.
புளியம்பழத்துக்கு பதிலாக
புளியம்பழம் தான் போடணும், ஆனால் புளியம்பழம் இல்லை. அதில் இருந்து நான் கொறுக்காயை போடுறேன். கொறுக்காய் நல்லா சின்ன சின்ன துண்டு துண்டு அரியணும். இது
பெரிய துண்டா போடப்படானே சித்தி?
இல்லை இல்லை, சின்ன சின்ன போட்டால் தான் ஊறும் நல்லா.
ஊர் இது கரையும் தானே என்ன சித்தி?
இல்லை, கொறுக்காய் கரையாது, ஆனால் ஊறி அதில் இருக்கிற புளி முழுதும் எல்லா இதோடையும் சேர்ந்து பிடிக்கும், ஊறி பிடிச்சிரும்.
ஆ ஆ ஆ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க சித்தி. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் சொல்கிறேன், படிவாக காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன பொருட்கள் எடுத்துக்காங்கன்ட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 பொருட்கள் எடுத்து இந்த சூப்பு வந்து வைக்கிறாங்க.
உப்பு
உண்மையிலேயே உப்போட வந்து 16.
உப்பை வந்து நான் சேர்க்கல. ஆனால் உப்பு தான் முக்கியம். ஏனண்டா ஒரு டேஸ்டான இதுனே உப்புன்றது.
ஓ,
உப்பு இல்லாத கறி குப்பையிலையா, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலையா சித்தி?
உப்பு இல்ல பண்டம் குப்பையிலே.
குப்பையிலே.
குப்பையில். பார்த்தீங்களா, ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, அது சமயக்காரர்களுக்கு தான் தெரியும். ஓகே, ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்க போது இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, சித்தி வந்து எப்படி இதை செய்ய போகிறாங்க, இவ்வளோ வந்து வெட்டி எடுத்துட்டாங்க, இனி வந்து எப்படி செய்ய போகிறாங்கன்றா நமக்கு வந்து முக்கியமாக தேவை. ஏண்டா நீங்கள் வந்து எல்லோரும் இந்த இறைச்சி அடுத்த கரட் இன்னும் வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம் தேவையானார்கள். நாங்கள் வந்து 15 பொருட்களை வச்சுக்கொண்டு இப்படி ஒரு சூப் பண்ண தயாரிக்கிறோம். ஓகே, என்னென்ன எப்படி எப்படி பெஸ்ட்டாக போட போகிறாங்கன்றதை நம்ம வந்து பார்ப்போம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பட்டி எடுத்துக்காங்க, சின்ன வெங்காயம் பட்டிக்காங்க. அடுத்ததாக வந்து மரவள்ளி கிழங்கு, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி, அதாவது நமக்கு தேவையான அளவு இறைச்சி, இதில் எலும்பு ஈரல் எல்லாமே வந்து சேர்ந்தது. அடுத்ததாக இது வந்து கட்டர், அதாவது என்னென்னு சொல்கிற காஞ்ச செத்தல் மிளகாய் சின்ன சின்ன பொடி பொடியாக இடித்து எடுத்துருக்காங்க.
செத்த மிளகாய்,
அடுத்ததாக மிளகாய் மல்லி இடித்து எடுத்துக்காங்க.
மல்லி மல்லி,
இது வந்து வெள்ளை பூண்டு. அடுத்ததாக வந்து இதுக்குள்ளே சீரகம், மிளகு, சின்ன சீரகம், அதாவது பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் எல்லாம்.
மிளகு. ஓ,
அடுத்து வந்து கறிவேப்பிலை வந்து எல்லா கறிக்குமே சித்தி போடுவாங்க, கண் பார்வை இதெல்லாம் வந்து நல்லா தெரியுமெண்டு. அடுத்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்காங்க, அது போதிய அளவு ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்காங்க. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா பைத்தங்காய், அதாவது நம்முடைய கிராமத்திலே வந்து எடுக்கக்கூடிய பைத்தங்காய் தான் இது, சின்ன பைத்தங்காய். அடுத்தா வந்து இது வந்து தக்காளி பழம். அடுத்து வந்து கொறுக்காய் புளி. அடுத்ததாக வந்து உப்பு. பார்த்தீங்களா எவ்வளவு பொருள் வந்து இங்கே பாருங்கள், இவ்வளோத்தையும் வந்து சேர்த்து தான் இந்த சூப்பை வந்து தயார் செய்ய போகிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
மண் சட்டி எடுத்துருக்குறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் மண் சட்டிலாம் சூப்பு வைக்கணும்.
ம்.
சூப்பு வச்சா தான் இதில் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் மண் சட்டி எடுத்துருக்குறோம். மண் சட்டி எடுத்தது பிறகு இதுக்கு போடுவோம்.
போயிட்டாங்க.
பயிட்டங்காயோ போடுறான், எல்லாத்தையும் போடுறான், ஒன்று ஒன்றா போடுறான்.
அப்புறம் கிழங்கு.
கிழங்கு போடுங்க.
அக்காவும் போடுங்க,
இந்தாங்க.
அக்காட கையால் வச்சு சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டு தெரியும்.
ஓ.
பயிட்டங்காய், மரவள்ளி கிழங்கு, இறைச்சி, இறைச்சியும் போடணும்.
அப்புறம் வெங்காயம்.
வெங்காயம், சரி, தக்காளி பழம், அதுக்கு பிறகு வெள்ளைப்பூடு. போடைக்கு ஒரு வடிவாக இருக்குது, கலர் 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 கலராக கிடக்குது.
வாசம் ஒன்று அடிக்குது. அந்த அதுவும் தான் சித்தி வாசம் ஒன்று அடிக்குது பார்த்தீங்களா மிளகு.
ஓ, பச்சை மிளகாய்,
மிளகு ஒரு வடிவா இருக்கிறாப்ப.
சொத்த மிளகாய் போடுங்க. மிளகாய். இது வந்து சீரகம், மிளகு, பிறகு பெருஞ்சீரகம், மல்லி.
இது கறிவேப்பிலை.
கறிவேப்பிலை.
கறிவேப்பிலை தான் முக்கியம் என்ன சித்தி? எல்லா கறிக்கும் நீங்கள் போட்டு சமைக்கலாமே என்று பார்த்தீங்கன்னா.
கண் இப்போ கொஞ்சம் தெரியாமல் இருக்குல்ல, கிளியர் ஆகும்.
ஓமோ
கண் கிளியர் ஆகும், தலைமுடி வந்து கருக்கும். அதுக்காவது இந்த இலை வந்து கறிவேப்பிலை துளிர் இருக்குது தானே, அதில் சம்பல் போட்டு சாப்பிட்டாலே தலைமுடி கருத்து வளர்ந்து பிறகு கண்ணும் கிளியராக போகும்.
ஓமோ கறிவேப்பிலை சம்பல் என்ன சித்தி?
ஓ
அப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் கண்டிப்பாக கறிவேப்பிலை சம்பல் ஒன்று போடுவோமா?
ஓ பிறகு குறுக்காய், உப்பு.
உப்பு வந்து நீங்கள் போதிய அளவு போடுங்க என்ன சித்தி?
ஓ உப்பு.
அதாவது நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பை வந்து போடுங்க. போதுமே என்ன நமக்கு.
ஓ
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு மசாலா சட்டி இருக்கா பாருங்கள்.
யாருக்கலாம்.
வாவ், எல்லாமே வந்து சேர்ந்து பாருங்கள். உண்மையிலே ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப் வந்து. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதிய அளவு வந்து தண்ணியை ஊற்றி வைங்க. அதாவது நீங்கள் எவ்வளோக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு வந்து தண்ணி விடுங்க.
ஆனால் சட்டி இப்போ அளவுக்கு தண்ணி வச்சுட்டுருக்குறோம். அது நிரம்ப விட்டால் தான் கொதிச்சு அளவு வத்தி எல்லாம் ஊறி நல்லா பிடிக்கும்.
ஆமாம். ஆ
இப்போ நிரம்ப தண்ணி வச்சுட்டா சரி அரைவாசிக்கு தான் தண்ணி இருக்கும், மற்றது கொதிச்சு வத்தி போயிடும்.
ஆ ஆ வத்தி போகுமா?
இறைச்சல் அவியத்தானே வேணும்.
ஓ அவிச்சு எல்லாம் வரணும். ஆ சரி, நிரம்ப தண்ணி எடுத்துருக்கிறேன். நான் அவ்வளோ கொதிச்சு வத்துதான்ட்டு நான் காட்டுறேன் இதில்.
ஓகே, நீ வந்து மூடி விட்டா சரி என்ன சித்தி?
ஓ சரி, எல்லாம் எடுத்து ரெடி ஆகிட்டு நான் இனி அடுப்பில் வைக்க போகிறோம். நல்லா கொதிச்சு அதுக்கு பிறகு திறந்து பார்ப்பேன். நல்லா கொதிக்கட்டும். சல்ல சல்லன்ட்டு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் திறந்து பார்க்கணும். கொதிக்கட்டும்.
கொஞ்ச நேரத்துக்கு நல்லா கொதிக்கணும் என்ன சித்தி?
ஓ கொஞ்ச நேரத்துக்கு கொதிக்கட்டும். ஏன்னு சொன்னால் அந்த தண்ணி வற்றணும், எல்லாம் ஊறி
எப்படி நீங்கள் ஒரு அரை மணத்தியாலம் இல்லை ஒரு மணத்தியாலம்?
இறைச்செல்லாம் அவியறதுக்கு வந்து நேரம் பிடிக்கும்.
ஆமாம், ஒரு மணத்தியாலம் இல்லை அரை மணத்தியாலம் வேண்டாலும் நீங்கள் எவ்வளோக்கு விடையிலுமோ அவ்வளோக்கு விடுங்க என்ன சித்தி?
இறைச்சல். ஓ
இப்போ இல்லை. ஆ
திறந்து பார்ப்போம். கண்ணீரம் வச்சிருவா திறந்து பார்ப்பேன். என்ன உள்ள எப்படி இருக்கண்டு. ஐயையோ கொதிக்குது.
வா, உஞ்சாருங்க எப்படி கொதிக்குதேண்டு.
ஐயோ என்னடாப்பா இது, கொதிச்சு கருமுடியில எல்லாம் பிடிச்சிது.
வா, வேற லெவலில் கொதிக்குதான். வா, என்ன வாசண்டாப்பா மணக்கு தாண்டி சொல்லுங்க உங்களுக்கு.
அடையுது.
வா, என்ன வாசண்டாப்பா அது, பயங்கரமான வாசம் ஒன்று அடிக்குது.
நல்ல மனம் வத்தணுனே
பத்தி சண்டா சரி. இப்போ எனக்கு வாய் ஊறுது
வாய் ஊறுது.
இதை பார்த்த உடனே.
எங்களுக்கு நல்ல மனம் வருதுன்னு.
நல்ல வாசம் ஒன்று அடிக்குது.
ஜதுசாவுக்கு எப்படி மணக்குது?
கம்ம கம்மா இருக்கிறாப்பா. மணண்டா
சாப்பிடணும் போல இருக்குதுன்னு. எல்லாரும் சாப்பிடுவோம். கொதிக்கட்டும். கொதிச்சு இன்னும் கொஞ்ச நேரம் போடுவோமேனே. அவிஞ்சு ஊறி நல்லா தண்ணியில் பிடிக்கட்டும். அந்த தண்ணியில் வற்றி இப்போ நிரம்ப வச்ச நான் இப்போ முக்கால் சட்டி தான் இருக்குது.
இன்னும் வந்து வத்து மென சித்தி, இன்னும் வத்த விடணும் மெனே.
ஓ, இன்னும் அரைக்கு வர வரைக்கும் விடணும்.
ஆ ஆ
இப்போ இடத்துக்கு வச்ச தண்ணி வத்திட்டு கண்டியில
ஓமோம், இன்னும் நல்லா வத்தணும் மெனே.
இதெல்லாம் அவியணுமே நல்லா.
ஓமோம், இதெல்லாம் அபிஞ்சு கரையும். இந்த பாருங்க, இப்போ துண்டு துண்டா இருக்குது, அதெல்லாம் கரையும்.
கரைஞ்சி நல்லா இறைச்சி மட்டும் கரையாது போல. அதான் உரலுக்கு போட்டு குத்துற இறைச்சி.
குத்துறேனே
இது அப்படியே போட்டுத்தேன் நான் எடுத்து.
எப்படி. இங்கே பாருங்க, சித்தியாக்கள் இருந்து சமைச்ச இடத்த பாருங்களேன். ஒரே உங்களுக்கு தெரியும் தானே, வயல்வெளி தான். சமையல் என்றாலே வயல்வெளி. ஏண்டா வேற இல்லை இங்கே, மதில் வீடு ஒன்றுமே இல்லை. கிராமம், தோட்டம், அப்புறம் என்ன வயல் தான்.
சித்தி நானும் கொஞ்சம் திறந்து பார்க்குறேன். நீ
ஓ, திறந்து பாருங்க, நல்லா கொதிக்குதுன்னு
நல்லா கொதிக்குதாப்பா.
இங்கே பாருங்க, நம்மளோட அக்காவுக்கு வந்து சமைக்கணும் போல ஆசை போல இருக்கு.
வத்திட்டுனே.
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டா அம்மோய், எப்படி இருக்காக்கா வாசம்.
நல்லா கமகமண்டு இருக்கிறாப்பா.
ஆ, வாய் ஊறுது.
அக்கா வந்து வந்த காரணமே அக்கா இன்றைக்கு இங்கே இப்படி சமைச்சு சாப்பிட்றதுக்கு தான். சமைச்சு சாப்பிடணுன்ற ஒரு ஆசை அவங்களுக்கு.
அதுவும் கோழி விராத்து போட்டு சாப்பிடணுன்ட்டு வந்தது உள்ளே.
ஓமோ
இந்தாருங்க எப்படி இருக்கணும் கரண்டியில் எடுக்கிறது. இப்படி அள்ளி
எப்படி இருக்கிறாப்பா?
இங்கே பாருங்களேனே அவிஞ்சது.
வா
ஆனால் நல்லா இன்னும் கரையும்.
கரை இவனே.
கிழங்கு தக்காளி பழம் பயத்தங்காய் முழுதும் கரைஞ்சி நல்லா நல்லா இன்னும் கொஞ்சம் ஊறட்டு.
இன்னும் கரையணும் போலனே.
ஓ ஓ ஓ நல்லா கொதிக்குதுனே.
ஓ எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க அம்மோய்,
கொஞ்சம் கறிவேப்பிலை பச்சையாகி கொஞ்சம் போட்டுடுவோம் இறக்குறதுக்காக.
வேற லெவலில் கொதிக்குது. ஆ வாசமண்டா வேற லெவலில் இருக்கப்பா.
நிறைய தண்ணி வச்சு நான் எப்படி கொதிச்சு வத்திரிக்கண்டு பாருங்களேன். அப்போ அட அவங்க அவிஞ்சதுக்கு காரணம் தானே அப்படி வந்திருக்குது.
ஓமோம்,
அவிஞ்சதுக்கு பிறகுதான் இஞ்சாருங்க சட்டி இனி இறக்குறான். இதுக்கு கழிவெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படி இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இந்த இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை குடித்தா சரி, வயிற்றுக்குள்ளே இருக்கிற அடைசல் முழுதும் போயிடும்.
Full clear.
Clear.
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு சூப், சும்மா வேற லெவலில் இருக்கு.
நாட்டுக்கோழி சூப் ரெடி. வாங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
வா
சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்த அக்கா வந்து சாப்பிட்டு பார்க்கணும் பெஸ்ட்டாக. அவங்க வந்து எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமே. அக்கா சாப்பிட்டு பாருங்க. இங்கே பாருங்க பெஸ்ட்டாக உங்களுக்கு.
பாப்போம், சாப்பிட்டு பாப்போம்.
நம்மளை இதில் பார்ப்போம். கொண்டாப்பா, நல்லா தான் இருக்குது.
சூப்பராக இருக்கிறாப்பா, சுவையா இருக்கு.
பார்க்க பார்க்க ஆய், நல்லா இருக்கா ஜதுஷா?
ஓ, சுவையா இருக்கு.
நாளைக்கும் வாங்க எங்களை சாப்பாட்டுக்கா.
வேற லெவல். எப்படி இருக்காக்கா?
சூப்பர்.
அந்த மாதிரி இருக்கா?
ஓ
இன்றைக்கு வந்ததில் உங்களுக்கு பயனடைஞ்சிருக்கீங்களா?
ஓ மனைவி.
மன நிம்மதி என்ன? ரெண்டு பார்த்தீங்கன்னா அக்கா வந்து எங்களுடைய கிராமத்து சமையலுக்கு வந்தவங்க. அப்போ அந்த இடத்துல இந்த சூப், அதாவது மதியம் வந்து ஒரு சாப்பாடை கொடுத்துருக்கோம். சாப்பாட்டுக்கு பிறகு வந்து செமிவாடை அடைகிறதுக்காக சித்தி வந்தாங்க, நாட்டுக்கோழி சூப் வச்சு கொடுப்போம் அக்காக்கண்டு. அப்போ நாட்டுக்கோழி சூப் தான் இப்போ வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். ஓகே தானே?
ஓ, சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா? ஓகே, இப்படி வந்து நீங்களும் சாப்பிடணுமெண்டா கண்டிப்பாக வாங்க.
கால் பண்ணிட்டு வாங்க.
இன்றைக்கு அக்கா வந்த மாதிரி அதுக்கு முந்தி கால் பண்ணிட்டு வாங்கண்ணே.
ஓ,
அப்போ தான் நாங்கள் வந்து ரெடியாக இருப்போம். திடீர்னு வந்தீங்கன்னா ஒன்றும் செய்யலாம். அக்கா வந்து ஏற்கனவே வந்து கோல் எடுத்திருந்தவங்க. இப்போ நாங்கள் கண்டிப்பாக வாங்க அக்கான்னு சொல்லி அக்காவும் சேர்ந்து இன்றைக்கு நாட்டுக்கோழி சூப் வச்சு உண்மையிலே ஒரு பயங்கரமான சூப் வந்து செஞ்சு சாப்பிட்றோம். இதே போல் நீங்களும் வரலாம். ஓகே, வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா சித்தி?
வேற இல்லை, வந்து சாப்பிடட்டும், கால் பண்ணிட்டு வரட்டும். சரி, வேற ஒன்றும் இல்லை.
கால் பண்ணிட்டு வரட்டும். ஓகே, எல்லோரும் சேர்ந்து ஒரு பாய் ஒன்று சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.